திருவிக்கா நகர். மது, மாது, போதை இந்த மூன்றுக்கும் தற்பொழுது மக்கள் அடிமையாகிவிட்டார்கள். வேத காலத்தில் மது அருந்தினார்கள். அந்த காலத்தில் இருந்து தொடங்கி வேத காலத்தில் இருந்த ரிஷிகள் அவர்கள் சுராபானம் என்பதை கள் என்று சொல்கிறார்கள், அதை குடித்தார்கள். அந்த காலத்தில் இருந்தே இந்த நாள் வரை, இந்து வரை இந்த மது, மாது, போதை மூன்றுக்கும் அடிமையாகி உள்ளார்கள். போதை மருந்து எளிதாக இன்று கிடைக்கிறது, கடத்தி வரப்படுகிறது. கஞ்சா, அபின், பிரவுன் சுகர், இன்னும் எத்தனையோ வகையான போதை மருந்துகள், மாத்திரைகள் எல்லாமே இன்று குறிப்பாக படிக்கிறவர்கள், பள்ளிக்கு செல்பவர்கள் அடிமையாகிவிட்டார்கள். எத்தனையோ தடுப்பு முறைகள் செய்தாலும் இதை கடத்தி வந்து விற்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்து, குறிப்பாக ஆப்பிரிக்கா கண்டத்தில் வாழ்பவர்கள் வருகிறார்கள். அங்கிருந்து இங்கே வந்து, ஏனென்றால் 1 ரூபாய் அவர்களுக்கு வாங்கினால் இங்கே அவர்களுக்கு 100 ரூபாய் கிடைக்கும். அந்த போதை, போதை மாத்திரை, போதை வஸ்து என்று சொல்லலாம். இப்படி மக்கள் சீரழிந்து கிடப்பதற்கு மது, எங்கு பார்த்தாலும் மது. வருமானத்திற்காக கடை திறந்திருந்தாலும் இன்று மதுக்கடைகள் மலிச்சமாகிவிட்டது. மாது அதுதான் கோவலன் கண்ணகி காலத்திலிருந்தே மாது. கோவலன் அடிமையாகிவிட்டான். கண்ணகி மீட்டு கொண்டு வர முடியவில்லை, கொலை செய்யப்பட்டான். மாது, போதை. போதை பற்றித்தான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். பலவிதமான போதைகள் இங்கே கிடைக்கிறது. ரோட்டிலே அங்காங்கே விழுந்து கிடக்கிறார்கள். பார்க்கிறேன், அன்றாடம் பார்க்கிறேன். மது குடிக்காதீர்கள் என்று விளம்பரம் பண்ணாலும் யார் கேட்கிறார்கள்? கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயத்தை தயாரித்து விற்கிறார்கள். நான் குவைத்து நாட்டில் இருந்த பொழுது அங்கே இந்த பிலிப்பைன் நாட்டவர்கள் அந்த குக்கரை வைத்து அவர்கள் தயாரித்தார்கள். அதை நான் பார்த்திருக்கிறேன். சாராயம்தான் அதிலிருந்து, பழத்திலிருந்து வரக்கூடியது சாராயம்தான். அதை அங்கே பார்த்திருக்கிறேன். ஆனால் பிடித்தால் அவர்களை ஜெயிலில் போட்டு விடுவார்கள். இது எல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த மது மாது போதை அந்த தலைப்பில் தான் பேச வேண்டும் என்று எண்ணினேன். அதை பேசிவிட்டேன். என்று மதுவிற்கு அடிமையானவர்கள் இருக்கிறார்கள், மாதுவுக்கும் அடிமையானவர்கள் இருக்கிறார்கள், போதைக்கும் அடிமையானவர்கள் இருக்கிறார்கள். பொதுவாக இந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் சிலரை தவிர, பலரை தவிர சிலர் அப்படித்தான் இருக்கிறார்கள். என்று மடியுமோ இந்த போதை கலாச்சாரம் என்று தெரியவில்லை. என்றாவது ஒரு நாள் அது நிற்கும் என்று நான் நம்புகிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.